எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து மாம்பழத்திருடி படத்தோட டைரக்டர் ARM Razeem from Sri Lanka. Super ஸ்டாருடைய அண்ணன் சத்யநாராயணன் சார், அவரை வச்சு ஒரு பெரிய படம் ஒன்று பண்ணியிருக்கோம். பெரிய படம்னு சொல்ல முடியாது, ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஸோ அவரை வந்து எல்லாம் நாங்கள் ஆடியோ லான்ச் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி பிரசாத்தில். எல்லாரும் கேட்ட கேள்வி, டைரக்டர் பேரரசு உட்பட RV Udhayakumar sir எல்லாம் கேட்ட கேள்வி, எப்படி இவரை நடிக்க வச்சிங்க, எப்படி வந்தார்? நம்மளோட மோகன்ஜி டைரக்டர் அவர் சொன்னார், நான் பெங்களூருக்கு போனேன் அவரை வந்து நடிக்க வைக்கிறதுக்கு. சூப்பர் ஸ்டாரோட நெருக்கமான ஒருத்தரோட பெங்களூருக்கு போனேன், அவர் வீட்டுக்கு. முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்படிப்பட்டவரை நீங்கள் எப்படி நடிக்க வச்சிங்க, எப்படி உங்களுக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டாங்க. அப்போ ஆடியோ லான்ச்சில் நான் சொன்னேன், நான் இதுக்கான பதிலை பின்னாடி ஒரு நாளைக்கு சொல்லுவேன் அப்படின்னு. முதல்ல அந்த பதிலை சொல்லிடுறேன். இது வந்து உண்மையில் என்னுடைய கெட்டித்தனமோ என்னுடைய திறமை எதுவுமே இல்லை. நான் சொல்வதாக இருந்தால் இது இறைவனுடைய நாட்டம், இறைவன் எனக்கு தந்த அருட்கொடை, கிஃப்ட். வெறும் மற்றும்படி என்னோட பெரிய ஒரு சிலர் கேட்பாங்க, பெரிய கோடிக்கணக்கில் கொடுத்தீங்களா அப்படின்ட்டு. 1 ருபீஸ் கூட இல்லை, அவர் தான் எங்களை செலவழிச்சார், சாப்பாடு தந்தார், உபசரிச்சார். ஸோ இதில் என்ன விஷயம்னு சொன்னால், இறைவனால் எழுதப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு. அவர் நடிக்கணும், இலங்கையிலேருந்து வருவான் ஒரு டைரக்டர் ரசீம்னு சொல்லி, அவனுக்கு நடிக்கணும், இவ்வளோதான் விஷயம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணினேன்னு சொன்னால், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு நான் படம் எடுக்கணும், நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அதில் ஒரு 1000 முறை 10,000 முறை ப்ரே பண்ணிப்பேன். அது நடக்குமா இல்லையான்னு தெரியா, ஒரு நம்பிக்கை, என்றைக்கோ ஒரு நாளைக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லி அந்த பிரார்த்தனை ஒரு அண்ணன் மூலமாக வந்திருக்கு. இது என்னுடைய 6வது படம் மாம்பழ திருடி. ஏற்கனவே 5 படம் ரிலீஸ் எடுத்திருந்தோம் ஸ்ரீலங்காவில். தனியாக கம்ப்ளீட்டாக ஸ்ரீலங்கா இல்லை, போத் ப்ரொடக்ஷன் மாதிரி, போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் இங்கே. அதில் 2 படம் ரிலீஸ் பண்ண வேண்டியிருக்குது, அந்த கொரோனா இஷ்யூவால் பண்ணாமல் இருக்குது. என்னுடைய பையன் ஹீரோவை பண்ணின ஒரு படம் வந்திருக்கிறார். ஸோ மாம்பழத்திருடி படம் வந்து இப்போ இருக்கிற இந்த கரண்ட் சுச்சுவேஷன், அதாவது முக்கியமாக இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற விஷயம். இதுக்கான தண்டனை ரொம்ப பயங்கரமாக இருக்கணுங்கிறது தான் இந்த படம் சொல்கிற கதை. ரொம்ப பயங்கரமாக இருக்கணும் தண்டனை அப்படிங்கிறது. ஸோ அதில் சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையாங்கிறது வேறு விஷயம். நான் ஒரு டைரக்டராக என்னுடைய பார்வையில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பாதுகாப்பற்ற சூழ்நிலைகள், ஸோ அதனால் இந்த படம் நல்லா இருக்கும்ட்டு நினைக்கிறேன். மகாராஜா படம் எங்களுடைய விஜய் சேதுபதி வந்த நேரம் கூட நான் யோசிச்சேன், நம்மளோட சப்ஜெக்டே அப்படின்ட்டு. ஆனால் இது சப்ஜெக்ட் டோட்டலி சேஞ்ச், வேற ஒரு விஷயம். இப்போ சூப்பர் ஸ்டாருடைய அண்ணனை நடிக்கிற அப்படின்ற விஷயத்தில், அவரை கொண்டு வர விஷயத்தில் யாத்திரன் என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் கிருஷ்ணகிரி வேறு, அவர் ஃபுல் ஒத்துழைப்பு. அவரை வீட்டுக்கு கூட்டி போனதுலேருந்து அந்த இடத்துல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாச்சிக்குப்பம், இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய அம்மா அப்பா அவங்களோட பூர்வீகம், பிறந்த இடம். அந்த இடத்துல எங்களுடைய ரஜினி சாருடைய அம்மா அப்பாவோட அந்த நினைவிடம் இருக்குது. அந்த நினைவிடத்தில் தான் நாங்கள் வந்து படப்பிடிப்பை ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஷூட்டிங் ஃபஸ்ட் கேமரா நாங்கள் ஷாட் ஆரம்பித்தது அவருடைய அண்ணன் சத்யநாராயணன் சார். உண்மையில் வயசானவர், எப்படி ஒத்துழைப்போல எல்லாரும் கேட்டாங்க, இந்த வேகா வெயிலுக்குள்ளே எப்படி, அந்த டைமில் ரொம்ப ஹாட், எப்படி நடிக்க போகிறாரு, ஒரு நம்பிக்கை தான். ஆனால் உண்மையில் நான் இந்த இடத்துல மீடியாவுக்கு முன்னுக்கோ Rajini sir, super star Rajini sir அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் சத்யநாராயணன் சாருக்கும் அவருடைய அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சாதாரண ஒருவன் நான், ஒன்றுமே இல்லை, வெரி சிம்பிள். எனக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய லெஜண்ட் சூப்பர் ஸ்டார் யார், தமிழ் சினிமாவோட லெஜண்ட், அவருடைய அண்ணனை நடிக்க சம்மதிச்சாரே, இதுக்கு நான் என்ன, இது இது இதை விட எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற அளவுக்கு என் மனம் ஃபீல் பண்ணுது. எனக்கு அழுக வருது, கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஒரு விஷயம் இப்போ எல்லாரும் நிறைய பேர் கிண்டலை சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்டார் அண்ணன் நடித்ததால அவங்களோட படமெல்லாம் ஓடாது அப்படின்ட்டு. நிச்சயமாக உண்மைதான். பெரிய பெரிய ஸ்டார் நடித்த படங்களும் தோல்வி படங்களாக வருது. ஆனால் கண்டென்ட் மீது, படத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. சூப்பர் ஸ்டாருடைய அண்ணன் நடித்த அப்படிங்கிற விஷயத்தால மக்கள் திரும்பி பார்ப்பாங்க, நீங்கள் மீடியா திரும்பி பார்ப்பீங்க. ஸோ படம் நல்லா இருந்தால் தான் ஓடும். செகண்ட் க்ரௌட் போகிறது படம் நல்லா இருக்கணும். ஸோ படம் நல்லா இருக்கும். மோகன்ஜி எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஆளை மட்டும் சொல்கிறேன், நிறைய பேர் டைரக்டர் மோகன்ஜி சொன்னார், என்னிட்ட சொன்னார், அங்கங்கே சில சீனெல்லாம் தூக்குங்க, ரொம்ப நீளமாக இருக்கே அப்படின்ட்டு. கடைசி முக்கால் மணித்தால படம் வேறு லெவல், வேறு லெவல், அப்படியே கட்டி போடும் ஆடியன்ஸ் சொல்லி சொன்னார். எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துச்சு. ரஜினி சாருடைய அண்ணன் நடிக்கிற அப்படின்ட்டு நாங்கள் அறிவித்த உடனே இதை தடுக்கிறதுக்கு சில முயற்சி நடந்துச்சு. தடுக்கிறதுக்கு இதை நான் இவன் பண்ணுறியா, நாம முந்திருவோம்னு சொல்லி, இது எல்லாத்தையும் மீறிய சக்தி ஒன்று தான் இதை ஓகே பண்ணிடுச்சு. அதுதான் எல்லாம் வல்ல இறைவன். என்னுடைய கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 5 இயர்ஸ் பிரார்த்தனை. அது என்ன திடீர்னு சூப்பர் ஸ்டார் வச்சு படம் எடுக்கணுன்ற ஒரு ஆசை, கிண்டலாக கேட்பாங்க. எனக்கு ஒரு ஆசை, நான் கேட்குறேன், என்னுடைய இறைவன்ட்ட நான் கேட்குறேன். இது யார்கிட்ட நான் பெர்மிஷன் கேட்கணும்? என்ன படைச்சவன்ட்ட நான் கேட்குறேன். ஸோ அது இங்கே வந்து கொண்டு வந்து என்ன நிப்பாட்டி இருக்கு. மற்றபடி என்னுடைய திறமை அப்படின்ட்டு எதுவுமே இல்லை. ஸ்டோரியை பார்த்தாரு, ஸ்டோரியை கேட்டார், பிடிச்சிருந்துச்சு. ஒரு வார்த்தை சொன்னார், நாங்கள் பட பூஜை அன்றைக்கு என் ஒய்ஃப் ஸ்ரீலங்காவில் இருந்தாங்க. கால் பேசி இந்த வந்திருக்காங்க. கால் பண்ணி கொடுத்தேன், சார் அவங்களோட கொஞ்சம் பேச ஆசைப்படுறாங்கன்னு. அவர் சொன்ன வார்த்தை என்னென்னு தெரியுமா, எல்லாருமே கூப்பிட்டாங்க, நிறைய டைரக்டர் சங்கர் சார்லேருந்து கே எஸ் ரவிக்குமார் சார் எல்லாமே கூப்பிட்டாங்க. எனக்கு நடிக்க போகணும்னு தோணலை. ஆனால் சார் கூப்பிட்ட உடனே எனக்கு உள்ள ஏதோ ஒரு வைப்ரேஷன் ஆயிடுச்சு. இப்பயும் இருக்கு அவர் பேசின ரெக்கார்டிங் இப்பயும் இருக்கு. எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, நான் சம்மதிச்சேன். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் அமெரிக்க ஜனாதிபதி உங்களை கூப்பிட்டுருந்தாலும் நீங்கள் போயிருக்க மாட்டீங்க. இப்படி பார்த்தார் என்ன, ஏன் இப்படி சொல்கிறாண்டு. ஏன்னு சொன்னால் கடவுளால் எழுதப்பட்டது, நீங்கள் எனக்கு நடிக்கணும் ஃபர்ஸ்ட். ஸோ அதனால் நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். ஸோ இதுதான் சூப்பர் ஸ்டார் அண்ணன் நடிக்க வந்த விஷயம். சூப்பர் ஸ்டார் நாங்கள் சந்திக்க போகிறதுக்கு இருக்கிறோம். அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்டை அவருடைய அண்ணன் சத்யநாத் சார் எங்களுக்கு பண்ணன்னு சொல்லிக்கிறாரு. நான் ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தைரியமாக சந்தோஷமாக போய் சூப்பர் ஸ்டாரை சந்தித்து அவருடைய அண்ணன் நடித்த படத்தை போட்டு காண்பித்து அவருக்கான அந்த மிகப்பெரிய ஆதரவை அவர் தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அண்ணனை எப்படி எனக்கு உள்ளே வந்தாரோ அதே மாதிரி தான் எங்களுடைய சார். சாரு தெரியாது, இவர் 5 வருஷத்துக்கு மேலால் நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். எங்கேயோ ஒரு நாட்டிலேருந்து சாருடைய அத்தனை மோட்டிவேஷன் ஸ்பீச், நிறைய விஷயங்கள் இவர்கிட்ட சொல்ல டைம் இல்லை. நிறைய விஷயங்கள் சாரை பற்றி நான் ஸ்டடி பண்ணேன். சார் ஸ்டடி பண்ணி அவரை பற்றிய ஃபுல் எந்த அளவுக்கு என்ன மனசை கொண்டு வந்திருக்குன்னு சொன்னால், சாருடைய வாழ்க்கை வரலாறை நான் படமாக எடுக்கின்றேன், திரைப்படமாக. எந்தெந்த டைரக்டர் போனாங்களா போகலையான்றது எனக்கு தெரியாது. சார்கிட்ட சொல்லிட்டேன், சார் சமாளிச்சிட்டாரு. அவ்வளோ அற்புதமான ஒரு வாழ்க்கை வரலாறு, அவ்வளோ அற்புதமான. அதாவது கொஞ்சம் சொல்லலாமா சார்?
தாராளமாக
ரொம்ப அதாவது என் ஒய்ஃப் வந்து சாரை மீட் பண்ணிட்டு வந்த நேரம் காரில் போகும்போது அழுதுகிட்டே வந்தான். என்ன இப்படி சொல்லிட்டாரு, எனக்கு இது தாங்க முடியலன்னு. சார்கிட்ட சொல்கிறது சார் ஏன்டா சொல்கிறேன்னு யோசிக்காரோ தெரியாது. அந்த வறுமையில் போராடின காலகட்டத்தில் சொல்லலாமா சார்?
சொல்லலாம், அதெல்லாம் நானே சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் தெரியும்.
கையில் எல்லாம் என்ன சொல்கிறது, என்ன புண்ணுகள், காலெல்லாம் புண்ணுகள் வந்து சாப்பிடுவார் சார்.
புண்ணுகள், புண்ணுகளுக்கு
அந்த கவர் ஒன்று போட்டு அந்த வார்த்தையை சார் சொன்னோன்னா நைட் ஃபுல்லாக ஒய்ஃபு தூக்கம் இல்லை.
பாலிதீன் கவர் போட்டு கட்டணும்.
அவங்க ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேரக்டர், ரொம்ப ஃபீல் பண்ணி அவர்கிட்ட சொன்ன வார்த்தை, நீங்கள் படம் வாழ்க்கை வரலாறு எடுத்தே ஆகணும். ஏன்னா இது ஒரு மோட்டிவேஷன் மூவி. இது இப்போ பார்க்குறவங்க எத்தனை பேர் இவரே இப்படி இருக்கிறாரு, நாம் ஆக முடியாதா அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் உண்டு. ஸோ சாரோட அனுமதியோட அழகான பேர் வரும். அந்த பேரில் எப்படியும் பிரியாணி ஜாயிண்ட் ஆகும்.
பிரியாணி ஏற்கனவே ஒரு படம் வந்துட்டு கார்த்திக்கிட்ட. ஸோ சாருடைய லைஃப் ஹிஸ்டோரியை நான் திரைப்படமாக தயாரிக்கின்றேன். இதை நான் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கிறேன். சாரையும் வச்சுட்டு அற்புதமான ஒரு படமாக இருக்கும். இப்போ நான் ரிலீஸ் டேட்டையும் சொல்லிடுறேன். நான் இறைவன் நாடினா தான் எல்லாமே, நம்பிக்கையில் தான் நம்ம எல்லாமே சொல்கிறது. சாருடைய பிறந்த நாள் வந்து 1ஆம் தேதி 7ஆம் மாதம், நான் 7ஆம் மாதம் 23, 1ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 அந்த படம் ரிலீஸ் ஆகும். எழுதி கொள்ளுங்க கன்ஃபார்மாக, இன்ஷா அல்லாஹ். எல்லாமே இறைவன் நாடினா தான் நடக்கும். ஸோ அதுக்கடையில் நான் இந்த செகண்ட்லேருந்து நான் ஒர்க் ஆரம்பிச்சிட்டேன், ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒரு அற்புதமான ஒரு மூவியாக இருக்கும் அது. வறுமை கோட்டுக்கு கீழே ஒரு மனிதன் வாழ்ந்தன்னு சொன்னால் அதை நீங்கள் யாரையும் பார்க்க தேவையில்லை சார். அதே டைமில் மாபெரும் ஒரு கொடைவள்ளலாக இந்த தமிழ்நாட்டில் இப்போ மற்ற நாடுகளை விட்டுருங்க, எந்த கண்ணுங்க எனக்கு தெரிஞ்சு சார் தான் பல விஷயங்கள் இருக்கு, வெளியில் தெரிஞ்சு தெரியாமல் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. என்னை ஆச்சரியப்படுத்திய ஒரு விஷயம், சார் வீட்டில் கூட ஒரு ஃபுட் அந்த கெஷியரில் கூட ஒரு வேர்டு ஒன்று போட்டிருக்கு இங்கிலீஷில், என்னமானது, அதாவது இங்கே பில் பண்ண வேணாம், கேஷ் பண்ண எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த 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 நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி யார் பண்ணுவாங்க இப்படி? ஸோ அதிகமான புகழ்கள் என்று நினைக்காதீங்க. நான் சில விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும், சொல்ல வேண்டியதை சொல்கிறேன். முக்கியமான ரெண்டு விஷயத்துக்காக, மூணு விஷயத்துக்காக அந்த ஊடகவியலாளர் சந்திப்பு. ஒன்று, சின்ன பட்ஜெட் படங்கள். சின்ன பட்ஜெட் படங்களை எப்படி வெளியிடண்டு ரொம்ப எனக்கு தெரிஞ்ச நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கில் வைக்கும்போது தெரியாது, ப்ரொடியூசர் மாதிரி தவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்க செய்த பாவம் என்ன? கலை மீது ஒரு ஆசைப்பட்டது, கலை மீது ஒரு ஆசை. சிலர் சொல்லுவாங்க, ஒரு ப்ரொடியூசரை பார்த்து அவன் பைத்தியக்காரன், தோட்டம் துறவு இருக்குது, வாழலாம், தொழில் செய்யலாம், இப்படி கொண்டு மாட்டிட்டான். அது பைத்தியம் இல்லை, அது பைத்தியம் தான், சினிமா மீதான ஒரு பைத்தியம். அதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு கலைஞனை தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுலையோ தான் ஒரு படம் எடுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, அடுத்தவங்களுக்கு தப்பாக தெரியலாம். அப்படி எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் நூற்றுக்கணக்கான திரைப்படங்கள் வீட்டில் அலுமாரிக்குள்ளே இருக்குது. படத்தை முடிச்சிட்டாங்க, ரிலீஸ் பண்ண தெரியல, ரிலீஸ் பண்ண முடியல, ரிலீஸ் பண்ணதுக்கு பணம் இல்லை, ஒத்துழைப்பு இல்லை, தியேட்டர்காரன் தியேட்டர் கொடுக்குறான் இல்லை. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். என்னுடைய ரெண்டாவது படம் கீறல்கள் படத்தில் பேர். அந்த படத்தை இயக்குனருமே பாரதி ராஜா சார், என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட். அவரை ஞாபகப்படுத்தாமல் நான் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. அவருக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னை தூக்கி விட்டவர் சினிமாவில் நீ நீ நில்லுடா, நின்று சாதிடா அப்படின்னு சொல்லி தைரியம் தந்தவர் இயக்குனர் பாரதி ராஜா சார். அவருடைய அன்னக்கோழி படப்பிடிப்பு ஸ்பாட்டில் தான் கீறல் படம் எங்களோட ஆரம்ப விழா நடந்துச்சு.
அதுக்கு பிறகு படத்தை ரிலீஸ் பண்ணினோம். இளைய தளபதி விஜய், மோகன்லால், சௌத்ரி சார் என்னுடைய family friend, super good films, அவருடைய ஜில்லா படப்பிடிப்பு தளத்தில் இளைய தளபதி மோகன்லால் இவங்கெல்லாம் வந்து ஆடியோ லான்ச் பண்ணிடுச்சு. இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சு நான் மிகப்பெரிய விளையாட்டு ஒன்று காட்டுறோம். சொல்கிறேன் நான் என்ன, நான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் படத்தை ரிலீஸ் பண்ணணும், ஸ்ரீலங்காவில் ரிலீஸ் பண்ணணும். தமிழ்நாட்டில் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கியூபெல்லாம் எல்லாம் முடித்து ரெடியாக இருக்கல 2015ஆம் ஆண்டு சென்னை தாண்டிச்சு வெள்ளத்தில்.